Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. நீங்களாம் கமெண்ட்ஸில் கேட்டதுக்காக, நிறைய பேர் என்கிட்ட ஃபோனில் கேட்டதுக்காக இந்த சிறப்பு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி என்னென்னா, குரு பூர்ணிமான என்ன, ஷீரடியில் குரு பூர்ணிமா எப்போ கொண்டாட ஆரம்பித்தாங்க, குரு பூர்ணிமா அன்றைக்கி என்ன பண்ணணும், அன்றைக்கி வழிபாடு எப்படி செய்யணும், இந்த 4 விஷயங்கள் நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். ஃபஸ்ட்டு குரு பூர்ணிமானா என்ன? குரு பூர்ணிமா குருவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அருமையான நாள். அந்த குரு ஆன்மீக குருவாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எந்த குருவாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம அப்பா அம்மாவை குருவாக தேர்ந்தெடுத்துக்கிட்டோம்னா அவங்கள நம்ம மரியாதை பண்ணலாம், அன்றைக்கி அவங்களுக்கு நன்றி சொல்லலாம். சகோதர சகோதரிகளை குருவாக எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு நன்றி சொல்லலாம். நம்ம டீச்சர், ஸ்கூல் டீச்சர் இருக்காங்க இல்லையா, அவங்களும் நம்ம குரு தான். அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்கிறதுனால கூட அதை வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, குரு வந்து நம்மளை விட வயதில் பெரியவராக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு சிறு வயது பிள்ளை கூட நமக்கு ஒரு மிகப்பெரிய அறிவுரையை வழங்கலாம். அவரையும் நம்ம குருவை ஏற்றுக்கலாம். அதனால் எந்த குருவாக இருந்தாலும் அன்றைக்கி நம்ம அந்த குருவுக்கு மரியாதை செலுத்தணும், அவருக்கு அந்த நன்றியை செலுத்தணும் அப்படிங்கிறது தான் அந்த குரு பூர்ணிமாவோட சிறப்பு. சரி, இந்த குரு பூர்ணிமா எப்படி தோன்றியது? நமக்கெல்லாம் ஆதிகுரு உங்களுக்கெல்லாம் தெரியும், சிவபெருமான் தான். அவர் தான் ஆதிகுரு. அவர்கிட்டேருந்து தான் அது நமக்கு தோன்றுச்சு. அது எப்படி தோன்றுச்சுங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ஆதிகுரு சிவபெருமான் கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்காரு. எதிர்க்க 7 ரிஷிகள் வராங்க, நிற்கிறாங்க. சிவபெருமான் கண்ணை திறந்து பார்க்குறாரு. அவங்கள கேட்குறாரு, என்ன வேணும்னு கேட்குறாரு. ஞான தீட்சை வேணும்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் மீண்டும் கண்ணை மூடிக்கிட்டார். அவர் மீண்டும் கண்ணை திறந்தது எப்போ தெரியுங்களா? 84 வருடங்கள் கழிச்சு தான் திறந்தார். சிவபெருமான் கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த 7 பேர் அங்கேயே அதே இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க. குருவிட்ட பாடம் படிக்கிறதுக்கு மிகப்பெரிய அவசியம் எதுன்னா பொறுமை. அது அவங்கள்ட்ட இருக்குன்றதை சிவபெருமான் உணர்ந்துக்கிட்டார். சிவபெருமான் அவங்களுக்கு ஞான தீட்சை கொடுத்தாரு. அது ஆனி பௌர்ணமி அன்றுதான் குரு பூர்ணிமா தோன்றிய நாள். சரி, ஷீரடியில் குரு பூர்ணிமா எப்போ கொண்டாட ஆரம்பித்தாங்க? அதுதான் நமக்கெல்லாம் சந்தோஷமான விஷயம். அது நூல்கர்னு ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கெல்லாம் தெரியும். நூல்கர் பாபாவை வந்து கும்பிட்றதுக்கு வந்தார். அப்போ பாபா என்ன சொன்னார்? நாளைக்கு ஒரு அருமையான நாள், குரு பூர்ணிமா.
நாளைக்கு நம்ம ஒரு சிறந்த விழா கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதன் பிறகு ஷிரடியில் உள்ளவங்களாம் சேர்ந்து ஒரு விழா எடுக்கலான்னு பிளான் பண்ணும்போது பாபா சொல்கிறாரு, துவாரகமாயியில் இந்த தூணுக்கு நீங்கள் மரியாதை பண்ணுங்கள் அப்படிங்கும்போது மக்கள்லாம் சொல்கிறாங்க. அது வரைக்கும் மக்கள் எல்லாம் அவரை கடவுளாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் குருவாக வணங்க போகிறாங்க. நீங்கள் தான் எங்களுக்கு குரு, அதனால் நாங்கள் உங்களை தான் வணங்குவோம்னு சொல்கிறாங்க. பாபா அக்செப்ட் பண்ணவே இல்லை. அப்புறம் அவரை கன்வின்ஸ் பண்ணி குரு பூர்ணிமா ஷீரடியில் 3/7/1909 ஆண்டு அன்றைக்கி தான் குரு பூர்ணிமா கொண்டாட ஆரம்பித்தாங்க. அன்றிலிருந்து இன்று வரை குரு பூர்ணிமா சிறப்பாக அங்கே கொண்டாடிட்டு வராங்க. இந்த குரு பூர்ணிமா அன்றைக்கி என்ன செய்யணும்? குரு பூர்ணிமா அன்னைக்கு குரு சொல்லிக் கொடுத்த அனைத்து விஷயங்களையும் கடைப்பிடிக்கணும். அன்றைக்கி மட்டும் இல்லை, வருடம் ஃபுல்லாக நம்ம வாழ்நாள் முழுவதும் கடைப்பிடிச்சா ஆகணும். ஆனால் அன்றைக்கி நம்ம செய்ய வேண்டியது குருவை வணங்க வேண்டும். அன்றைக்கி நம்ம ஒரு சங்கல்பம் பண்ணிக்கணும். இன்றைக்கி என்னெல்லாம் பண்ண போகிறேன்? காலையில் குருவை வணங்க போகிறேன், அப்புறம் குருவுக்கு மலர் பூஜை செய்ய போகிறேன், அப்புறம் குருவுக்கு ஒரு ஆரத்தி பண்ண போகிறேன். இதெல்லாம் நம்ம வந்து நம்ம ப்ரோக்ராம் நம்மளே டிசைட் பண்ணிக்கணும் எல்லாத்தையும். அதுதான் சிறந்த விஷயம். சரி, அது மட்டும்தானா அப்படின்னா கிடையாது. குருவுக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம கடைப்பிடிக்க வேண்டும். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தானா? கிடையாது, வாழ்நாள் முழுவதும் கடைப்பிடிக்கணும். குருவுக்கு பிடிச்ச என்னென்ன? அன்னதானம் பிடிக்கும் அவங்களுக்கு, ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அவர்கள் மீது பற்று வைக்கிறது பிடிக்கும், நம்பிக்கையோடு இருக்கிறது பிடிக்கும், பொறுமையோடு இருக்கிறது பிடிக்கும். இதையெல்லாம் மீறி ஒரு விஷயம் குருவுக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒழுக்கம். ஒழுக்கமாக இருந்தால் குருவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒழுக்கமாக இருப்பவர்கள் குருவுக்கு ரொம்ப நேரில் போயிடுவாங்க. பாபாவே அடிக்கடி அதுதான் சொல்கிறார், தள்ளி நிற்காத, என் கிட்ட வா. அவர் கிட்ட வான்னு சொல்கிறது வந்து நெருங்கி வர சொல்லல அவர். நீ சாய்பாபாவாக மாறணுங்கிறார். நம்ம சாய்பாபாவாக மாறணுன்னா நம்ம எவ்வளோ, நம்ம குவாலிட்டிஸ் எவ்வளோ மாறணுங்க. பாபாவோட அந்த கருணை நமக்கு முதல்ல வரணும், அந்த கண்ணியம் வரணும், அடுத்தவர்களை மன்னிக்கும் மனப்பான்மை வரணும். இது எல்லாம் பாபா சொன்ன எல்லாத்தையும் கடைப்பிடிச்சு வாழ்ந்தோம்னா நம்ம சாய்பாபாவை மாற முடியும் நம்மளால். அதற்கு பாபாவோட அருளும் கிருபையும் நமக்கு ஃபுல்லாக வேணும். சரி, அது போக குரு பூர்ணிமா அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்? குரு பூர்ணிமா அன்னைக்கு பாபா அடிக்கடி சொல்லக்கூடிய விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணணும். அது உங்களுக்கு படிக்க டஃப்பாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா யூடியூப்பில் இருக்குது. வீட்டில் ஒலிக்க விட்டுட்டு அமைதியாக உட்காந்துக்குங்க. சத்சரிதம் படிக்கணும் ஃபுல்லாக.
ஃபுல் 53 அத்தியாயம் படிக்க முடிஞ்சால் படிங்க, இல்லை ரேண்டமாக செலக்ட் பண்ணி படிங்க. அதில் உங்களுக்கு ஒரு மெசேஜ் கிடைச்சாலும் கிடைக்கும், சொல்ல முடியாது. ஏன்னா பாபாவோட லீலைகள் அப்படி தான் வரும். நம்ம திருப்பி ஒரு எபிசோட் எடுத்து படித்தோம்னா நமக்கு அதில் ஆன்சர் இருக்கும். அனுபவம் உள்ளவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. அடுத்து நம்ம செய்ய வேண்டியது தாசகனு மகாராஜ் அருளிய மிகப்பெரிய விஷயம் என்ன சொல்லுங்கள், ஸ்தவன மஞ்சரி. அது படிக்கணும். இது மூணையும் அன்னைக்கு கடைப்பிடிக்கணும். பாபாவின் அறிவுரைகளை கேட்டு நடப்போம்னு ஒரு சபதம் எடுப்போம். நமக்கு ஒளிமயமான வாழ்க்கை நமக்கு இருக்குது. பாபா பாபா அவர் மட்டும்தான் நம்பணும். நம்ம குரு பூர்ணிமா நன்னாளில் குரு கடாட்சம் நமக்கு ஃபுல்லாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். பாபாவோட அருள் நம்ம எல்லாருக்கும் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு உங்களிடம் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.